IMTV செய்திகள். மறைந்த தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் மணிமங்கலம் ஊராட்சியில் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து கட்டிட மேஸ்திரி வெங்கடேசன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக ஊராட்சி கழக நிர்வாகி ரமணாகுமார் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செய்து இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து கட்டிட தொழிலாளர்கள் So. Sundar, R. Mathiyazhagan, K. Ayyanar ஆகியோர் கலந்து கொண்டு விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தி அன்னதானத்தினை வழங்கினர். இதில் ரவி மேஸ்திரி, கார்த்திகேயன், மணி, சென்ட்ரிங் மேஸ்திரி தங்கராஜ், மணி, எலக்ட்ரீசியன் சம்பத் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.